3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இன்றைய தினமும் ஒரு hat-trick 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 என்பதாக ஹெட்ரிக் மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தன்னுடைய முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை இந்த சந்தர்ப்பத்திலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல லஃபர்தி நவாஸ் மல்டி சோப் வழங்கக்கூடிய பெருமதியான ரீலோடினை நீங்க வெல்ல போறீங்களா இருந்தால் இம்முறை இடம்பெற இருக்கின்ற உலக கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியில் இறுதிப் போட்டிக்கு எந்தெந்த அணிகள் வந்து இறுதிப் போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதாக பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு போங்க. அங்கே போய்ட்டு எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுக்கு லஃபர்தீன் நவாஸ் மல்டி சோப்பின் மூலமாக வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீலோன்னு வென்றிடுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போக. உலக கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இன்றைய போட்டி அதிகாலை பொழுதிலே இடம்பெற்ற போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, வரலாற்றிலே தடம் பதித்த போட்டி என்பதாக கூட கூறலாம். அப்படிப்பட்ட ஒரு போட்டி தான் இன்றைய தினம் அதிகாலை பொழுதிலே இடம்பெற்றது. என்ன போட்டி என்று சொன்னால், அதாவது ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே மிக ஒரு தீர்மானமிக்க ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. அதாவது ஆஸ்திரேலியா அணியினுடைய தலைவர் எடுத்த ஒரு தவறான ஒரு முடிவினால் தான் ஆஸ்திரேலியா அணி படுதோல்வியை அடைந்திருக்கின்றார்கள் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக. முதலிலே நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியாவுடைய தலைவர் முதலில் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில் முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணியினர் மொத்தமாக 148 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இருவரும் 100 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக்கொண்டார்கள். இது ஒரு வரலாற்று இணைப்பாட்டமாக இருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்க, ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த இப்ராஹிம் ஜத்ரான் அதே போல ரஹ்மத்துல்லா குர்பாஸ் இருவர்களும் சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ரஹ்மத்துல்லா குர்பாஸ் 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 49 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல இப்ராஹிம் ஜத்ரான் 51 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 48 பந்துகளுக்கு 5 4 6 4 ஓட்டங்கள் அடங்கலாக. அதே போல உமர் ஜாய் 2, அதே போன்று ஜனத் 13, அதே போன்று முகமது நபி 10 என்பதாக அப்படியே சார சாரையாக அவர்களுடைய விக்கெட்டும் வீழ்த்தப்பட்டது. அதாவது கடைசியாக இருந்த 30 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டது என்பது ஒரு கவலைக்கிடமான விடயம். மொத்தமாக ஆப்கானிஸ்தான் அணியினர் 148 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளிலிருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இன்றைய தினமும் பெக்கமின்ஸ் ஹெட்ரிக் விக்கெட் ஒன்றினையும் நிகழ்த்தியிருந்தார். அதாவது இன்றைய தினம் பெக்கமின்ஸ் மொத்தமாக 4 ஓவர்கள் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இன்றைய தினமும் ஒரு hat-trick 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 என்பதாக ஹெட்ரிக் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றார் பெக்கமின்ஸ். அதே போன்று அடம் ஷம்பா 4 ஓவர்கள் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடி ஆஸ்திரேலியா அணியினர் வெறுமனே 127 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 10 விக்கெட்டுகளை இழந்து 19.2 பந்து வீச்சு பிரதியில் ஆப்கானிஸ்தானுடைய பந்து வீச்சு பிரதி அருமையாக இருந்தது. 10 ஓவர்களுக்குள் 8 பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி விட்டார்கள். ஆப்கானிஸ்தானுடைய தலைவர் ரஷீத் கான் சிறப்பான ஒரு பந்து வீச்சு பிரதி என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். ஆஸ்திரேலியா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மேக்ஸ்வெல் மட்டுமே நிதானமாக துடுப்படுத்தாடி 41 பந்துகளுக்கு 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அதாவது அதுக்கு பிறகு மேக்ஸ்வெலுக்கு பிறகு உதிரியாக 16 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. இவ்வளவுதான் ஆஸ்திரேலியா அணிக்கு பெறப்பட்ட அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை. 127க்குள் சுருண்டு விட்டார்கள் ஆஸ்திரேலியா அணியினர். இந்த போட்டியிலே சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். நவீனுல் ஹக் 4 கோல் பந்து வீசி 20 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோல் ஃபசுல்லா ஃபரூக்கி 3 ஓவருக்கு பந்து வீசி 21 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. குல்பதீன் நைப் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாரக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர் 4 ஓவர்கள் பந்து வீசி 20 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரனாகவும் குல்பதீன் நைப் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த போட்டியிலே வெற்றியடைந்த ஆப்கானிஸ்தான் அணியினர் வரலாற்று வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தன்னுடைய முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். ஆப்கானிஸ்தான் அணியினருக்கு Bawa Tamil channel மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.